இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சினால ஏமாந்து போன இந்த கார்த்திக் அஞ்சலிக்கும் இதுவும் வேணுன்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இந்த தட்சாயணியோட பேச்சை கேட்டு நம்ம கௌதமையும் நம்ம இலக்கியாம வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேலே இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி மொத்தம் என் பேரில் இருக்கு, இதுக்கு மேலே நீங்கள் எப்பயுமே இந்த ஒரு வீட்டுக்குள்ளே உரிமையை கொண்டாட முடியாதுன்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இவ்வளோ கேவலமாக மொத்த ப்ராப்பர்ட்டியுமே அவனோட பேருக்கு மாற்றிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட இவங்க எதிர்பார்க்கல. கண்டிப்பாக உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. நம்ம கௌதமுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை கொடுத்த இந்த கார்த்திகை இது தேவைதாங்க. ஏன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சியை வந்துட்டு நம்ம கார்த்திகை தெரியப்படுத்தணும், ஏமாறக்கூடாது எஸ்எஸ்கே கிட்ட. எஸ்எஸ்கே வந்துட்டு ஒரு பணவெறி பிடிச்ச ஒரு மிருகம், கண்டிப்பாக நம்ம கார்த்திகை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு தூர தூக்கி போடுவான் அப்படின்னு அவ்வளோ ஆரம்பத்திலே படித்து படித்து சொன்னாங்க. ஆனால் எந்த ஒரு உண்மையுமே கேட்காம இந்த கார்த்திக் இந்த தக்ஷாயணியோட பேச்சை கேட்டு இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டுட்டாங்க. கண்டிப்பாக கௌதம் இலக்கியாவுக்கு இந்த ஒரு வீட்டில் இடம் இல்லைன்னு சொன்னதோ நம்ம ஜானகி அம்மாவை இதுக்கு மேலே உன் கூட இருந்து நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எனக்கு கௌதம் தான் மகன், நீ மகனே இல்லை அப்படின்னு எல்லாருமே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த அஞ்சலி பண்ண இந்த ஒரு அட்டூழியத்துக்கும் ஆராயத்துக்கும் கொஞ்சம் கூட அளவே இல்லைங்க. ஏன்னா அந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு போகிறது தான் போகிறேங்க, இந்த ஒரு வீட்டிலேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, மொத்தமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கிற பணம் நகை எல்லாத்தையுமே கலத்தி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு நம்ம ஜானகி அம்மாவோட மனசை புண்ணாக்கிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு தண்டனை வந்துட்டு தயாராக காத்துட்டே இருக்குங்க. ஏன்னா இந்த பைரவி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் கௌதமும் இலக்கியாவும் பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி இலக்கியா இருக்கிற இடத்துல அங்கீகாரத்தில் நான் இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே ஒரு சரியான ஆப்பு வைக்குவான்னு கொஞ்சம் கூடமா இவங்க எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த இலக்கியா வந்துட்டு தோற்று போக வைக்கணும் அந்த தக்ஷசேனி முன்னாடி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க மொத்தமாக செஞ்சு ஒரு சதி திட்டத்தை போட்டாங்க. நம்ம இப்போ எல்லாமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சியில் வசமாக சிக்கிட்டாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்துட்டு எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி தாங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கௌதம் தான் என்னுடைய புள்ள அப்படின்ற உண்மை தெரிஞ்சும் கூட இப்போ வந்துட்டு இப்படி போராடிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் அவங்கள தோக்கடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு படியாக வந்துட்டு நம்ம இலக்கியாவை பழி வாங்குறதா தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது மொத்தமாக வந்துட்டு நம்ம கௌதம் மேலே தாங்க இந்த ஒரு ஆக்ரோஷத்தையும் இந்த ஒரு அழிவினையும் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்களன்னா இந்த இலக்கியா இருந்துக்கிட்டு கௌதம் நம்ம வந்துட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், இந்த எஸ்எஸ்க்கு எதிராக வந்துட்டு நம்ம ஒரு சாட்சியை ரெடி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, இதுக்கு மேலே வந்துட்டு அவன் நம்ம முன்னாடி சிக்காமையை போயிட்டு போகிறான், இதுக்கு மேலே சப்போஸ் அவன் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு தப்பு செஞ்சிருந்தாலும் இல்லை காட்டி ஒரு குற்றத்தை வந்துட்டு கண்டுபிடிச்சிருந்தாலும் அவனை விட பார்க்கக்கூடாது, நம்ம பட்ட அவமானத்துக்கு நம்ம வச்சிருந்த நம்பிக்கைக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம கார்த்திக் நம்மளுக்கு சரியான பதிலடியாக கொடுத்துட்டான், இதுக்கு மேலேயும் வந்துட்டு அவங்க மேலே நம்ம ஒரு பாவம் புண்ணியம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியா கண்ணீரோட சொல்லிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.